ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன? மியூச்சுவல் ஃபண்டில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது? மியூச்சுவல் ஃபண்டு எந்தெந்த பேங்க்ல இருக்குது? அதாவது Axis mutual fund, S B I mutual fund, H D F C mutual fund, இப்படி நிறைய bank இருக்கு. ஸோ இதில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டு. இந்த ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டில் H D F C scheme category, time horizon, goal, risk rating அப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டு பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்பவர்கள் அவர்களின் சொந்த விருப்பம், தெரியாத முதலீடு செய்யாதீர்கள். மியூச்சுவல் ஃபண்டுனா என்ன? அதாவது மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்னு என்ன தகவல் பார்த்தீங்கன்னா, ஈக்விட்டி ஃபண்ட்ஸு, ஈக்விட்டி அந்த எந்த இதில் எவ்வளோ ஃபண்ட்ஸ் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பங்குகள், பத்திரங்கள், அரசு பத்திரங்கள் மற்றும் தங்கம் போன்ற சொத்துக்களின் கலவையில் முதலீடு செய்ய பல முதலீட்டாளர்களிடமிருந்து பணத்தை சேகரிக்கும் ஒரு முதலீடு தான் இந்த மியூச்சுவல் ஃபண்டு. இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, வித் டேக்ஸு, வித்தவுட் டேக்ஸு நீங்க கணக்கு காமிச்சிக்கலாம். டேக்ஸ் இல்லாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா மியூச்சுவல் ஃபண்டு பத்தி தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டா படிச்சு பார்த்துக்கிட்டு, ஏன்னா நான் இப்ப வீடியோ போடுறேன்னா இதை பார்த்து நீங்க அப்படியே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஹெச்டிஎஃப்சி அதை பத்தி தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட்ல என்னென்ன கேட்டகரி இருக்குது, அந்த கேட்டகரியில எந்த மியூச்சுவல் ஃபண்டை பத்தி ஒவ்வொரு வீடியோவும் நான் பதிவிடுறேன். ஹெச்டிஎஃப்சியில மொத்தம் ஏகப்பட்ட மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு, வெரைட்டி கேட்டகரி இருக்கு. அதுல ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டு பத்தியும் ஒவ்வொரு வீடியோ பதிவிடுறேன். அது எப்ப ஆரம்பிச்சாங்க, அதாவது அது எப்ப தொடங்குனாங்க, அதுல எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க, அதை யாரு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த மியூச்சுவல் ஃபண்டை, அதுல எவ்வளவு பணம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆயிருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றை பத்தியும் நீங்க முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபுல்லா படிச்சு பார்த்துக்கிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஃபுல்லா ரீட் பண்ணி படிச்சு பார்த்துட்டு ஒருத்தருக்கு தெரியல அப்படின்னா கேட்டுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். மியூச்சுவல் ஃபண்ட் பத்தி, அதாவது ஹெச்டிஎஃப்சியில ஃபர்ஸ்ட் எப்படி போய் செக் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூகுள் குரோம்ல போயிட்டு ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் H D F C mutual fund, mutual fund India, S I P investment. இதுதாங்க. இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வெப்சைட் கிளிக் பண்ணீங்கன்னா இதுல வந்து join one crore investor who trust H D F C mutual fund அப்படின்னு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஏழு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி பேர் வந்து இதுல வந்து ஏயும் அந்த டே இது போட்டிருக்காங்க. ஆவரேஜ் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங் கிடைச்சிருக்கு. டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கே ப்ளஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் நான் சொல்லுவேன். இதை பார்த்துக்கிட்டு நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த இதில் என்னென்ன கேட்டகரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்டில் ப்ராடக்ட் அண்ட் சொல்யூஷன் தான் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை பற்றி ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ப்ராடக்ட் அண்ட் சொல்யூஷன் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா diversified equity, fund of funds, index, thematic sectoral equity, equity linked savings schemes, E L S S, hybrid, solution oriented, theme based D I P, theme based debit, duration based debit, E T F, wealth creation, tax savings, children's fund, retirement planning, income solution அப்படின்னு. அது கீழே பார்த்தீங்கன்னா வியூ ஆல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கீழே இன்னும் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஸ்கீம் கேட்டகரி. இந்த ஸ்கீம் கேட்டகரியில் நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைம் ஹொரைசான். இதில் வந்து long term, medium term, short term அப்படின்னு மூன்று டைப்ல இருக்குது. இந்த மூணு டைப்ல நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கோல். கோல்ல வந்து wealth creation, tax saving, children's fund, retirement planning, risk solutions, risk rating. இந்த ரிஸ்க் ரேட்டிங் தான் ரொம்ப முக்கியமானது. இதுல பார்த்தீங்கன்னா low risk, low to moderate risk, moderate risk, moderately high risk, high risk, very high risk அப்படின்னு இத்தனை டைப் இருக்கு. ஸோ இதில் நீங்கள் என்னென்ன டைப்போ அதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு நாம பார்க்கலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ இது டீட்டெயிலாக மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன, இது என்ன கேட்டகரி இருக்கு அப்படின்றத பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டு பற்றியும் ஒன் பை ஒன், அதாவது ஹெச்டிஎஃப்சியில் இருக்கிற மொத்த மியூச்சுவல் ஃபண்டு பற்றியும் நான் உங்களுக்கு ஒன் பை ஒன் சொல்லிட்டே வரேன். ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு இது பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதில் உங்களுக்கு பார்த்துட்டு எதுன்றது பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா H D F C flexi cap fund, H D F C equity fund. So அதை பற்றி ஃபுல்லாக போடுறேன். அதோடைய இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி, நீங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்போ ஆரம்பிச்சாங்க, மினிமம் எஸ்ஐபி அதாவது மினிமம் எவ்வளோ, அதோட ஹை ரிஸ்க் எவ்வளோ, அதோட க்ரௌத் எவ்வளோ, அது எந்தெந்த ஷேர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அதில் எவ்வளோ ஸ்கீம் ரிட்டர்ன்ஸ், அது வருஷத்துக்கு எவ்வளோ, மூணு வருஷத்துக்கு எவ்வளோ, அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ, பத்து வருஷத்துக்கு எவ்வளோ, சின்ஸ் இது ஆரம்பத்துலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னு அதை உங்களுக்கு வீடியோ வந்து போடுறேன். அந்த வீடியோவில் போய் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணி பார்த்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம்.
உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.